ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி பதினாறு இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. அவ்யக்த பாப்தாதா மதுபன். உலகின் அதிகாரி நிலையிலிருந்து அனைவரின் மரியாதைக்கு உரியவர் ஆகுங்கள். இன்று பாப்தாதா ஒவ்வொரு குழந்தையின் கண்களிலிருந்து, நெற்றியின் ரேகைகளிலிருந்து முக்கியமான விஷயத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். அது எந்த விஷயமாக இருக்கும் தெரிஞ்சிருக்கீங்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. மற்றவங்களுக்கு அறிமுகம் வழங்கும் பொழுது தந்தை மூலமாக என்னென்ன பிராப்திகள் இருபத்தோரு பிரிவுகளுக்கு கிடைக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. நிரந்தர ஆரோக்கியம், செல்வம் மற்றும் சந்தோஷம் மூன்றினுடைய பிராப்தியுமே தற்சமயத்து பிராப்தியின் கணக்குப்படி இருபத்தோரு பிறவிகளுக்கு கிடைக்குது அப்படின்னு உலகை பார்த்து சவால் விடுறீங்க இல்லையா? பாப்தாதா ஒவ்வொருவனுடைய பிராப்தியினுடைய ரேகையை நெற்றி மற்றும் கண்கள் மூலமாக பார்த்துட்டு இருந்தாங்க. சவால் விட்டதற்கு ஏற்ப இதுவரை நிரந்தரம் என்ற வார்த்தை நடைமுறையில் எதுவரை இருக்குதுன்னு கேட்குறாங்க. சவாலில் ஆரோக்கியம், செல்வம் என்று மட்டும் கூறுறது கிடையாது. ஆனால் நிரந்தர ஆரோக்கியம், நிரந்தர செல்வம் அப்படின்னு சொல்கிறீங்க. முதல்ல நிகழ்காலம், மேலும் நிகழ்காலத்தின் ஆதாரத்தில் எதிர்காலம் இருக்குது. அப்படி நிரந்தரம் அப்படிங்கிற வார்த்தை மேல் கோடிட்டு முடிவை பார்த்துட்டு இருந்தோம். முடிவு என்னவாக இருக்கும்? இந்த வாழ்க்கை நிகழ்காலத்துக்கானதா அல்லது எதிர்காலத்துக்கானதா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. சேவைக்காக அந்த மாதிரி நிலை அவசியம் இப்பொழுது இருக்குதா அல்லது எதிர்காலத்திலான்னு கேட்குறாங்க. ஒரே நேரத்தில் உடல், மனம் மற்றும் பொருள், எண்ணம், சொல் மற்றும் செயலால் அனைத்து விதமான சேவை சேர்ந்தே இருக்கிறதுனால சுலபமாக வெற்றி கிடைக்குது. அந்த மாதிரி நிலையை அனுபவம் செய்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. எப்படி உடலினுடைய வியாதி சீதோஷத்தினுடைய பாதிப்புனால, சூழ்நிலையினுடைய பாதிப்புனால அல்லது உணவினுடைய பாதிப்புனால அந்த நோயினுடைய தாக்கத்தில் வந்துடுறாங்க. அதே மாதிரி மனதனுடைய நிலையிலும் பாதிப்பு ஏற்படுது. நிரந்தர ஆரோக்கியமானவருக்கு பதிலாக நோயாளி ஆகிடுறீங்க. ஆனால் நிரந்தர ஆரோக்கியமானவர் இந்த அனைத்து விஷயங்களினுடைய ஞானம் நிறைந்தவராக இருக்கிற காரணத்தினால பாதுகாப்பாக இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க பாபா.
இந்த விதமாக நிரந்தர செல்வந்தர், அதாவது எப்பொழுதும் அனைத்து சக்திகளின் பொக்கிஷத்தினால், அனைத்து குணங்களின் பொக்கிஷத்தினால், ஞானத்தின் பொக்கிஷத்தினால் நிரம்பியவராக இருப்பார். என்ன செய்வேன், எப்படி செய்வேன், விரும்புகிறேன் ஆனால் செய்ய முடியல என்ற அந்த மாதிரி ஒரு பொழுதும் சக்தி இல்லாத வார்த்தைகள் அல்லது எண்ணத்தை வைக்க முடியாது. தன்னையும் எப்பொழுதும் நிரம்பியவராக அனுபவம் செய்வாங்க. மேலும் செல்வமற்ற மற்ற ஆத்மாக்கள் நிரம்பியவரை பார்த்து அவருடைய நிரம்பிய நிலையின் குடைநிழல்ல தாமும் ஊக்கம் மற்றும் உற்சாகம் நிறைந்தவராக அனுபவம் செய்வாங்க. அதே போலவே எவர் ஹாப்பி, அதாவது எப்பொழுதும் குஷியாக இருப்பது, எப்படிப்பட்ட துக்கமான உணர்வுகளை உருவாக்கக்கூடிய சூழ்நிலையாக இருந்தாலும், சாரமற்ற சூழ்நிலையாக இருந்தாலும், எதையுமே பிராப்தியாக அடைய முடியாத சூழ்நிலையாக இருந்தாலும், அந்த மாதிரி சூழ்நிலையிலும் எப்பொழுதும் குஷியாக இருப்பாங்க. மேலும் தனது குஷியின் பொலிவின் மூலம் துக்கம் மற்றும் சோர்வான சூழ்நிலையை எப்படி சூரியன் இருளை மாற்றிவிடுகிறதோ அந்த மாதிரி மாற்றிடுவாங்க. இருளின் நடுவே வெளிச்சத்தை கொண்டு வருவது, அமைதியின்மையினுடைய நடுவே அமைதியை கொண்டு வருவது, சோர்வான சூழ்நிலையில் குஷியின் பொலிவை கொண்டு வருவது என்ற இதைத்தான் நிரந்தர சந்தோஷமானவர் அப்படின்னு சொல்றதுன்னு சொல்றாங்க பாபா. அந்த மாதிரி சேவைக்கான அவசியம் தற்பொழுது மட்டுமே இருக்குது என்று எதிர்காலத்தில் இல்லைன்னு சொல்றாங்க பாபா. இன்று பாப்தாதா ஒவ்வொருவருடைய பிராப்தியினுடைய ரேகை நிரந்தரமான மற்றும் தெளிவான ரேகையாக இருக்குதா அப்படின்னு பார்த்துட்டு இருந்தாங்க. எப்படி கைகள் மூலமாக ஆயுள் ரேகையை பார்க்குறீங்க இல்லையா, நீண்ட ஆயுளா நோயற்ற வாழ்வா அப்படின்னு பார்க்குறீங்க இல்லையா? பாப்தாதாவும் ரேகையை பார்த்து கொண்டிருந்தார். பிறந்ததிலிருந்தே மூன்று பிராப்திகளும் இன்று வரை துண்டுபடாமல் இருக்குதா, அல்லது இடையிடையே பிராப்தியினுடைய ரேகை துண்டு துண்டிக்கப்பட்டு இருக்குதா, வெகு காலமாக இருந்ததா அல்லது அற்ப காலத்திற்காக இருந்ததான்னு கேட்குறாங்க. முடிவாக துண்டிக்கப்படாத மற்றும் தெளிவான விஷயத்துல குறை பார்த்தோம். துண்டிக்கப்படாதவங்க மிக குறைவாக இருந்தாங்க. ஆனால் துண்டிக்கப்படாதவர்களிலும் தெளிவில்லை, இல்லை என்பதற்கு சமமாக இருந்தது. ஆனால் கடந்தது கடந்ததாக இருக்கட்டும்னு சொல்கிறாங்க பாபா. தற்சமயத்தில் உலக சேவை அப்படிங்கிற மேடையில் கதாநாயகன் மற்றும் கதாநாயகி பங்கை எப்பொழுது செஞ்சிட்ருக்கீங்களோ அதற்கு ஏற்ப இந்த மூன்று பிராப்திகளுமே நெற்றி மற்றும் கண்கள் மூலமாக நிரந்தரமாக மற்றும் தெளிவாக தென்படணும்னு சொல்கிறாங்க பாபா. இந்த மூன்று பிராப்திகளினுடைய ஆதாரத்தினால தான் உலகத்துக்கு நன்மை செய்பவனுடைய பங்கை செய்ய முடியும். இன்று அனைத்து ஆத்மாக்களுக்கும் இந்த மூன்று பிராப்திகளினுடைய அவசியம் இருக்குது. அந்த மாதிரி பிராப்தி இல்லாத ஆத்மாக்களுக்கு பிராப்தி செய்வித்து சவாலை நடைமுறையில் கொண்டு வாங்க. துக்கமான அமைதியற்ற ஆத்மாக்கள், நோயற்ற ஆத்மாக்கள், சக்தி இல்லாத ஆத்மாக்கள் ஒரு வினாடியின் பிராப்தியை அடைவதற்காக ஒரு துளிக்காக மிகுந்த தாகம் உள்ளவர்களாக இருக்கிறாங்க. உங்களுடைய குஷி நிறைந்த, அதாவது சிரித்த முகத்தை பார்த்து அவர்களில் மனித வாழ்க்கையை வாழ்வது என்றால் என்ன என்பதனுடைய தைரியம், ஊக்கம், உற்சாகம் வரும். இப்பொழுதோ உயிரோடு இருந்தும் நம்பிக்கையின்மையினுடைய சிதையில் அமர்ந்திருக்கிறாங்க. அந்த மாதிரி ஆத்மாக்களை மறுபிறவி பெற்றவர்களாக ஆக்குங்கன்னு பாபா சொல்கிறாங்க. புது வாழ்க்கையினுடைய தானம் கொடுங்க. அதாவது மூன்று பிராப்திகளினால் நிரம்பியவராக ஆக்குங்க. மூன்று பிராப்திகளுமே நமது பிறப்புரிமையாகும் என்பது எப்பொழுதும் நினைவில் இருக்கணும். மூன்றினுடைய நடைமுறை தாரணைக்காக இரட்டை கோடிடுங்க. பிரபாவம் ஏற்படுத்துபவர்களாக ஆகுங்க. எந்த ஒரு இயற்கை சூழ்நிலை மற்றும் பிரச்சனைகளின் பிரபாவத்தின் வசமாகாதீங்க. தாமரை மலர் சேறு மற்றும் தண்ணீரின் பிரபாவத்தில் வர்றது கிடையாது. இந்த மாதிரி நடக்கத்தான் செய்யும். இவ்வளவாவது அவசியம் நடக்கத்தானே வேண்டும். முழுமையாக யாரும் இன்னும் ஆகலை என்று அந்த மாதிரி கண்ணோட்டத்தில் வராதீங்கன்னு சொல்கிறாங்க பாபு. யாராவது ஆகாவிட்டாலும் கூட நீங்கள் ஆகி காண்பீங்க. எப்படி முதல் எண்ணில் நான் வந்து காண்பிப்பேன், உலக மகாராஜா ஆகி காண்பிப்பேன் அப்படிங்கிற நல்ல எண்ணங்களை வைக்கிறீங்க. அதே போல் தற்சமயத்தில் முதல்ல நான் ஆவேன், தந்தையை பின்பற்றி நடந்து நம்பர் ஒன்ல உதாரணமாகி காண்பிப்பேன் என்று அந்த மாதிரி லட்சியத்தை வைங்கன்னு பாபா சொல்கிறாங்க. லட்சியத்தின் கூடவே லட்சணத்தையும் தாரணை செஞ்சுக்கிட்டே இருங்க. இந்த விஷயத்தின் முதல்ல நான் என்னும் உறுதியான எண்ணம் கொள்ளுங்க. இதில் மற்றவர்களை பார்க்காதீங்க, தன்னை பாருங்க, மேலும் தந்தையை பாருங்க. அப்போதான் சவால் மற்றும் நடைமுறை இரண்டிலும் சமமாக இருக்கீங்க அப்படின்னு சொல்வோம்னு சொல்கிறாங்க பாபா. நல்லது. கூறியதோ மிக அதிகமாக கூறியதாயிற்று. மேலும் நீங்களும் அதிகமாக கேட்டீங்க. இந்த தடவையோ பாப்தாதா கூறுவதற்கு மட்டும் வரலை, பார்க்க வந்திருக்கிறார். பார்த்ததில் என்ன பார்த்தாரோ அதை கூறிக்கொண்டிருக்கிறார்.
இந்த ஆத்மாக்களில் இருந்து தான் ஆகணும். அதிகாரி ஆத்மாக்கள் கூட நீங்களே தான் என்று தந்தை தெரிஞ்சிருக்கிறார். ஆனால் அடிக்கடி நினைவூட்டுகிறார். நல்லது. அந்த மாதிரி உலக ராஜ்ய பாக்கிய அதிகாரிகளுக்கு, தந்தை மூலமாக அனைத்து பிராப்திகளின் அதிகாரிகளுக்கு, மாயா மற்றும் இயற்கை மூலமாக மரியாதையை பெறுவதற்கான அதிகாரி ஆத்மாக்களுக்கு, அந்த மாதிரி அனைத்து உயர்ந்த ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம். நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். பாட்டிகளோடு அவ்யக்த பாப்தாதாவினுடைய சந்திப்பு. ஆஸ்திரேலியா அவங்க கூட பாப்தாதா சந்திக்கிறாங்க. சேவைக்கு தகுதியானவர்கள் தான் இல்லையான்னு கேட்குறாங்க பாபா. சேவைக்கு தகுதியானவர் அப்படின்னா ஒவ்வொரு எண்ணம், சொல் மற்றும் செயல் சேவையில் சேர்ந்தே ஈடுபட்டு கொண்டிருக்கணும். திரிமூர்த்தி தந்தையினுடைய குழந்தைகள் அப்படின்னா மூன்று சேவையுமே இணைந்தே இருக்கணும். ஒரே நேரத்தில் மூன்று சேவையும் இருக்குது அப்படின்னா உடனடி பலன் கிடைக்க முடியும். அப்படின்னா மூன்று சேவையும் சேர்ந்தே நடக்குதான்னு பாபா கேட்குறாங்க. மனதினுடைய எண்ணங்கள் மூலமாக ஆத்மாக்களை தந்தையோடு புத்தியின் நினைவை இணைப்பதற்கான சேவை, வாய்மொழி மூலமாக தந்தையினுடைய அறிமுகம் கொடுக்கும் சேவை, மேலும் செயல்களின் மூலமாக தெய்வீக குணம் நிறைந்தவராக்கும் சேவை. அப்படி முக்கிய அனைத்து பாடங்கள் யோகா, ஞானம் மற்றும் தெய்வீக குணங்கள் மூன்றுமே சேர்ந்தே இருக்கணும். அந்த மாதிரி ஒவ்வொரு வினாடியும் ஒருவேளை சக்திசாலியான சேவை செய்பவர் என்றால் ஒரு வினாடியில் மறுபிறவி எடுத்தவராக ஆனதின் முத்திரையிட முடியும். இதுதான் இறுதி சேவையினுடைய நிலை. இப்போ மிகவும் நன்றாக இருக்குது அப்படின்னு வார்த்தைகள் மூலம் சொல்கிறாங்க. ஆனால் நல்லவராக முயல்வதில்லை. எப்போ வாய்மொழி மற்றும் எண்ணத்தினால காரியத்தினால் மூன்று சேவையும் சேர்ந்தே இருக்குமோ அந்த நேரம் மிக நன்றாக இருக்குது என்று மட்டும் கூற மாட்டாங்க. ஆனால் நான் நடைமுறையில் ஆகி காண்பிக்கணும் என்று அந்த மாதிரி அனுபவத்தில் வந்துடுவாங்க. ஆகையினால அந்த மாதிரி சேவை செய்பவர்களாக ஆக சொல்கிறாங்க பாபா. இதைத்தான் வரதானி மற்றும் மகாதானியினுடைய நிலை அப்படின்னு சொல்கிறது. சேவைக்கான ஊக்கம் உற்சாகம் நன்றாக இருக்குது. தந்தைக்கும் தகுதியான குழந்தைகளை பார்த்து குஷி ஏற்படுது. இப்போ தெய்வீக குணங்களினுடைய அலங்காரத்தை இன்னும் அதிகப்படுத்தணும். மரியாதையின் கோட்டிற்குள்ளே இருந்து மரியாதை புருஷோத்தமன் என்ற பட்டத்தை பெறுவதற்கான கவனம் இருக்குது அப்படின்னா இந்த கிரீடம் மற்றும் திலகத்தை கவனம் கொடுத்து அணிந்து கொள்ளணும்.
எப்பொழுதும் ஒவ்வொரு காரியமும் செய்யும் பொழுது நடிகனாகி காரியம் செய்கிறீங்களா? நீங்களே உங்களுடைய பார்வையாளராகி என்ன பங்கை செய்தேனோ அது யதார்த்தமானதாக, மகிமைக்கு தகுதியானதாக, மேலும் சரித்திர ரூபத்தில் செய்தேனா அப்படின்னு சோதனை செய்யுங்க. எப்பொழுதும் எந்த காரியம் உயர்ந்ததாக இருக்குதோ அதற்கு மகிமை இருக்கும். எனவே நடிகனாகி நடிங்க, பிறகு பார்வையாளராகி மகானாக இருந்ததா அல்லது சாதாரணமாக இருந்ததா அப்படின்னு சோதனை செய்யுங்கன்னு சொல்கிறாங்க பாபு. ஜென்மமே ஆன்மீகம் அப்படின்னா செய்யும் காரியமும் சாதாரணமானதாக இன்றி ஆன்மீகமானதாக இருக்கணும். எண்ணத்திலேயே சோதனை வேணும். ஏன்னா எண்ணம் தான் காரியத்தில் வருது. ஒருவேளை எண்ணத்தையே சோதனை செய்து மாற்றிவிட்டீர்கள் என்றால் காரியம் மகானாக இருக்கும். முழு கல்பத்திலும் நடைமுறையில் மகான் ஆத்மாக்கள் நீங்கள் ஆவீங்க. ஆகினால எண்ணத்திலும் கூட சோதனை மற்றும் மாற்றம் இருக்கணும். சாதாரணத்தை மகாநிலை உள்ளதாக மாற்றம் செய்யுங்கன்னு சொல்கிறாங்க பாபா. நல்லது. கயானா பார்ட்டியோடு அவ்யக்த பாப்தாதாவினுடைய சந்திப்பு. பாப்தாதாவோ ஒவ்வொருவரையும் இதய சிம்மாசனதாரியாக பார்க்குறாங்களாம். எப்படி யாராவது மிக பிரியமான குழந்தை இருக்கிறாங்க அல்லது செல்லமான குழந்தை இருக்கிறாங்க அப்படின்னா அவரை ஒரு பொழுதும் கீழே தரையில் கால் வைத்து விடுவதில்லை. அப்படி பாப்தாதாவும் செல்லமான குழந்தைகளை இதய சிம்மாசனத்திலிருந்து கீழே இறங்க விடுறது கிடையாது. அங்கேயே அமர வச்சிடுறார். இதை விட உயர்ந்த ஸ்தானம் வேறு ஏதாவது இருக்குதா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அப்படின்னா எப்பொழுதுமே அங்கே தான் இருக்கிறீர்கள் இல்லையா, கீழே வர்றது இல்லையே அப்படின்னு கேட்குறாங்க. எப்பொழுது வேறு ஸ்தானமே இல்லை அப்படின்னா புத்திங்கிற கால்கள் எங்குமே பதிய முடியாது. நினைவு அப்படின்னா இதய சிம்மாசனம் அப்படிங்கிறாங்க பாபா. நினைவு அப்படின்னா இதய சிம்மாசனம். யார் நிரந்தர யோகி குழந்தைகளோ அவங்க பாப்தாதாவுக்கு எப்பொழுதும் உடன் இருப்பதாக தென்படுறாங்க. சகஜ யோகி இல்லையா, கடினமாக இருக்கலையே. எந்த ஒரு சூழ்நிலையிலும் அது குழப்பம் ஏற்படுவதாக இருந்தாலும் ஆனால் பாபா என்று சொன்னீங்க மற்றும் குழப்பம் சீரடைந்தது. அப்படி பாபா என்று சொல்றதுல எவ்வளோ நேரம் எடுக்கும்? பிரச்சனைகளினுடைய எண்ணத்தில் சென்றுடுறீங்க அப்படின்னா எவ்வளோ நேரம் பிரச்சனையின் எண்ணம் இருக்குதோ அவ்வளோ நேரம் கடினமாக அனுபவம் ஆகுது. ஒருவேளை காரணத்துக்கு பதிலாக நிவாரணத்தில் சென்று விட்டீங்க அப்படின்னா காரணமே நிவாரணம் ஆகிடும். பிராமணர்களுடைய எதிரில் எந்த ஒரு பிரச்சனையும் இருப்பது கிடையாது. ஏன்னா அவர் மாஸ்டர் சர்வசக்திவான். அவர் எதிரில் இந்த பிரச்சனைகள் எறும்புக்கு கூட சமமானது இல்லை. ஆனால் என்ன நடக்குது அப்படின்னா எப்பொழுதாவது ஏதாவது அந்த மாதிரியான விஷயங்கள் வருதோ அந்த நேரம் அந்த காரணத்தில் ஏன் ஆச்சு, எப்படி ஆச்சு அப்படின்னு நேரத்தை செலவழிச்சிடுறீங்க. அதற்கு பதிலாக என்ன நடந்ததோ அதில் நன்மை நிரம்பி இருக்குது, சேவை நிரம்பி இருக்குது அப்படின்னு நினைச்சிங்க அப்படின்னா அது மாறிடும். பார்ப்பதற்கு பிரச்சனை மாதிரி இருந்தாலும் அதில் சேவை அடங்கியிருக்குது. இவ்வாறு நினைப்பதால், மேலும் இந்த கண்ணோட்டத்தில் பார்ப்பதால் எப்பொழுதுமே ஆடாத அசையாதவர்களாக இருப்பீங்க. அப்படி மதுபனில் இப்பொழுது என்ன மாற்றத்தை செய்து செல்வீங்க அப்படின்னு கேட்குறாங்க பாபா. எப்பொழுதும் கம்ப்ளீட், அதாவது நிறைவாக, எந்த கம்ப்ளைண்ட் இல்லை, புகார் இல்லை. இதுவரை என்ன ரிசல்ட்டாக இருக்குதோ அதனுடைய முடிவு நல்லதாக இருக்குது. இப்போது நான்காபுரத்திலும் செய்தியை பரப்புவதற்கு மிக விரைவில் முயற்சி செய்யுங்க. ஏன்னா இப்பொழுது நேரம் இருக்குது, பின்பு விருப்பம் இருக்கும், ஆனால் சூழ்நிலைகள் அந்த மாதிரி இருக்கும், உங்களால் செய்ய முடியாது. ஆகினால எவ்வளோ விரைவாக முடியுமோ அந்த அளவு சக்கரவர்த்தி ஆகி செய்தியை கொடுத்து கொண்டே செல்லுங்க, விதை விதைத்து கொண்டே செல்லுங்க. நீங்கள் அதிர்ஷ்டசாலிகள். ஏன்னா நாடகப்படி தன்னுடைய வாழ்க்கை மூலம், வார்த்தைகள் மூலம், காரியம் மூலம் அனைத்து விதத்திலும் சேவை செய்வதற்கு பொறுப்பாளராக இருக்கீங்க. மேலும் வரும் காலத்திலும் ஆக முடியும். ஒவ்வொரு காரியத்திலும் அனைவருக்கும் ஞானத்தின் சொரூபம் தென்படணும். இந்த விசேஷ லட்சியத்தை வைங்க. ஏன்னா செய்யும் காரியம் அனைவருடைய கவனத்தை இயல்பாகவே ஈர்க்கும். நடைமுறையில் செய்யும் காரியம் ஒரு செய்தி பலகையினுடைய காரியத்தை செய்து செய்யும் காரியத்தை பார்த்தாலேயே அந்த மாதிரி காரியத்தை கற்றுக் கொடுப்பவர் யார் என்று அனைவருடைய கவனம் செல்லும். எனவே இப்பொழுது புதுமையாக என்ன செய்ய போறீங்க? லைட் ஹவுஸ் ஆவீங்களா? ஒரு இடத்துல இருந்து கொண்டே நாலாபுறங்களிலும் ஒளியை பரப்பணும். அதன் மூலம் இவ்வளோ அருகில் லைட் ஹவுஸ் இருந்தது, இருந்தும் எங்களுக்கு லைட்டு கிடைக்கல அப்படின்னு யாரும் புகார் சொல்லக்கூடாது அப்படிங்கிறாங்க பாபா. நல்லது. அடுத்தது ஜெர்மனி அவ்யக்த பாப்தாதாவினுடைய சந்திப்பு நடத்துகிறாங்க. பாப்தாதாவுக்கு தரம் பிடிச்சிருக்குது. தரம் நல்லதாக இருக்குது அப்படின்னா எண்ணிக்கை உயர்வாகியே விடும். கடினமாக உழைத்து கொண்டே இருங்க, வெற்றி பிறப்புரிமையாகும். ஜெர்மனியின் பூமி மூலமாகவும் ஏதாவது விசேஷ காரியம் அவசியம் நடக்கணும். ஜெர்மனியுடைய பூமியில் அந்த மாதிரி விசேஷ நபர் இருக்கிறாங்க. அவர் ஒருவரே பெயரை மிக நன்றாக பரப்ப முடியும். மறைந்திருக்கும் ரத்தனங்கள் ஜெர்மனியில் இருக்கிறாங்க. நாலாபுறங்களிலும் செய்தியை பரப்புனீங்க அப்படின்னா வெளியாகிடுவாங்க. எப்பொழுதும் நன்றாக உழைச்சிருக்கீங்க, இன்னும் நாலாபுறங்களிலும் செய்தியை பரப்புங்க. அடுத்த வருடம் வாரிசு தரமுள்ளவர்களை குரூப்பாக உருவாக்கி அழைச்சிட்டு வரணும் அப்படிங்கிற இந்த லட்சியத்தை வைங்கங்கிறாங்க பாபா. லட்சியம் மூலம் வெற்றி கிடைச்சிடும். நல்லது.
மற்ற அனைத்து எண்ணங்களையும் தவிர்த்து நான் ஒவ்வொரு கல்பத்திலும் வெற்றி அடைந்தவன், வெற்றி என்னுடைய பிறப்புரிமையாகும் அப்படிங்கிற அந்த ஒரே எண்ணத்தை வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வெற்றியே வெற்றி தான் அப்படிங்கிறாங்க பாபா. எண்ணம் வச்சிங்க, மேலும் வெற்றி கிடைத்தது. ஆகையினால அதிகமாக யோசிக்காதீங்க, திட்டத்தை உருவாக்குங்க. ஆனால் தாமரை மலருக்கு சமமாக லேசாக இருங்க. நினைச்சிங்க, செஞ்சிங்க மற்றும் முடிவடைந்தது. எவ்வளோ ஒரே எண்ணத்தில் இருப்பீங்களோ அந்த அளவு நல்ல உணர்த்துதல் ஆழ் மனசில் ஏற்படும். அதிகமான எண்ணத்தில் இருக்கிறதுனால தந்தையின் உண்மையான உதவியாக என்ன இருக்குதோ அது கலப்படம் ஆயிடுது. ஆகையினால நான் பாபானுடையவன், மேலும் பாபா என்னுடையவர் அப்படிங்கிற ஒரே ஒரு எண்ணத்தை வைங்க. நான் கருவியாக இருக்கிறேன் அப்படிங்கிற இந்த எண்ணத்தினால வெற்றி அவசியம் கிடைக்கும். சக்கரவர்த்தி ஆனீங்க அப்படின்னா மிக நல்ல மலர்ச்செண்டு தயாராகிடும். அதிகமானவங்க இல்லை அப்படின்னா கூட ஜெர்மனியின் பூமியிலிருந்து அந்த மாதிரி ஒருவர் உருவானா கூட பெயர் நாலாபுறங்களிலும் பரவிடும் அப்படிங்கிறாங்க பாபா. நல்லது. விடை பெறக்கூடிய நேரத்தில் அவ்யக்த பாப்தாதா சொல்கிறாங்க, எப்படி இப்போ குஷியில் ஆடிட்டு இருக்கீங்களோ அதே மாதிரி எப்பொழுதும் குஷியில் ஆடிக்கொண்டே இருங்க. எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் கூட அந்த பிரச்சனையின் மேலேயும் ஆடிக்கொண்டே இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க பாபா. பாம்பின் மேலேயும் ஆடிக்கொண்டு இருப்பது போன்ற படங்களை காண்பிக்கிறாங்க இல்லையா? இந்த ஜட சித்திரம் உங்கள் அனைவருடைய நினைவு சின்னம். ஏதேனும் நேரத்தில் ஏதாவது பிரச்சனை வருது அப்படின்னா பிரச்சனை என்ற பாம்பின் மேல் நடனம் ஆடுபவன் நான் என்ற இந்த படத்தை நினைவில் வைங்க. இதே பாம்பு உங்களுடைய கழுத்தில் வெற்றியின் மாலையாக வந்து விழும் அப்படிங்கிறாங்க பாபா. நல்லது. வரதானம், நேரம் மற்றும் எண்ணம் என்ற பொக்கிஷத்தின் மேல் கவனம் செலுத்தி சேமிப்பு கணக்கை அதிகரிக்கக்கூடிய பல மடங்கு செல்வந்தர் ஆகுக. பல மடங்கு செல்வந்தர் ஆகணும் அப்படின்னா பாபா சொல்கிறாங்க, நேரம் மற்றும் எண்ணம் அப்படிங்கிற அந்த பொக்கிஷத்தின் மேலே கவனம் வச்சு சேமிப்பு கணக்கை அதிகரிக்கணும்னு சொல்கிறாங்க. பொக்கிஷங்கள் நிறைய இருக்குது, ஆனால் நேரம் மற்றும் எண்ணம் அப்படிங்கிற இந்த இரண்டு பொக்கிஷங்களின் மேல் கவனம் வைங்க. ஒவ்வொரு நேரமும் எண்ணம் உயர்ந்ததாக மற்றும் நல்லதாக இருந்தது அப்படின்னா சேமிப்பு கணக்கு அதிகரித்து கொண்டே இருக்கும். இந்த நேரம் ஒன்றை சேமிச்சிங்க அப்படின்னா பல மடங்கு பின்னால் கிடைக்கும்.
இப்படி கணக்கு இருக்குது. ஒன்றை பல மடங்காக்கி கொடுக்கும் வங்கி இது. ஒன்றை பல மடங்காக்கி கொடுக்கக்கூடிய வங்கி இது. எனவே தியாகம் செய்ய வேண்டியதாக இருந்தாலும், தபஸ்யா செய்ய வேண்டியதாக இருந்தாலும், பணிவானவராக ஆக வேண்டியதாக இருந்தாலும், என்ன ஆனாலும் சரி, இந்த இரண்டு விஷயங்கள் மேல் கவனம் இருக்கிறது என்றால் பல மடங்கு செல்வந்தர் ஆகிடுவீங்கிறாங்க பாபா. ஸ்லோகன்: மனோபலம் மூலம் சேவை செஞ்சீங்க அப்படின்னா அதனுடைய பலன் பல மடங்கு அதிகமாக கிடைக்கும். மனோபலம் மூலம் சேவை செஞ்சீங்க அப்படின்னா அதனுடைய பலன் பல மடங்கு அதிகமாக கிடைக்கும். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா. நன்றி.